வணக்கங்க. இந்த கொத்தவரஞ்செடி நம்ம மகிழ்வனம் தோட்டத்தில் தாங்க இருக்குது. இப்போ இந்த சீசனில் தாங்க இது வந்து நான் இப்போ ஒரு மாதம் முன்னாடி எடுத்ததுங்க. இந்த செடியில் வந்து நிறைய பூ விட்டுருந்ததுனால அப்போ பார்த்துட்டு இந்த செடியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து திரும்ப வந்து காய் வந்து நான் பறிச்சுட்டு வந்தாருங்க எங்கள் வீட்டில். அவருக்கு அந்த காய் பறிக்கும் போது டைம் இல்லைங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லாதனால காயை மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டாருங்க, வீடியோ எடுக்கல. இங்க பாருங்க எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்க. இந்த காய் பாருங்க, நிறைய காய் வந்ததுங்க. ஆனால் காயும் வந்த உடனே நான் போட்டோ எடுக்கலைங்க, ஒரு நாளே ஆயிடுச்சு. அடுத்த நாள் நான் சமையலுக்கு வந்து பாதி காய் எடுத்துட்டேங்க. பாதி காய் எடுத்ததுக்கப்புறம் மீதி காயை வந்து அட ஃபோட்டோ எடுத்து வைக்கலான்னு தோணுச்சுங்க, வீடியோ எடுக்கலான்ட்டு உங்ககிட்டலாம் காட்டலான்ட்டு அதனால வீடியோ எடுத்ததுங்க. பாருங்க, இந்த சீசன்ல வந்து காய் வந்து நல்லா லென்த்தா இருக்கும் போலங்க. ஒன்று ஒன்று நல்லா நீள் நீளமா இருக்குங்க, நல்லா பிஞ்சா இருந்தது. இது வந்து நம்ம organic கா செய்யறதுனால ரொம்பவுமே டேஸ்ட்டுமே கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் கொத்தரங்கால நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க, ஃபைபர் நிறைய இருக்கு. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. சுகருக்குமே இதுல வந்து ஒரு துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால கொத்தரங்காய் வந்து சுகருக்குமே ரொம்ப நல்லதுன்னு தாங்க சொல்றாங்க. அதனால நம்ம வந்து இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து உணவுல சேர்த்துக்கணுங்க. சில பேர்லாம் இது பச்சையா கூட சாப்பிட்றாங்கங்க. நாங்கள் இன்னும் அப்படிலாம் சாப்பிட்றதில்ல, சமைச்சு தாங்க சாப்பிடுவோம். ஆனால் வாயு இருக்கிறவங்க கொஞ்சம் நம்ம பெருங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா வாயு ஒன்றும் பண்ணாதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு காயும் நம்ம வீட்லயே நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா organic கா பண்ணும்போது நாமளும் நம்ம உடம்பையும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் இல்லைங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.